திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது திரையுலகில் எம்ஜிஆரின் அரிய தகவல்கள். எம்ஜிஆர் நடித்த படங்களில் ஆங்கிலத்தில் டைட்டில் கார்டு காட்டப்பட்ட முதல் திரைப்படம் மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்த அல்லிபாபாவும் 40 திருடர்களும். எம்ஜிஆர் நடித்து தரக்குறைவான பத்திரிகைகளின் போக்குகளை எதிர்த்து எடுக்கப்பட்ட படம்தான் சரவணா பிலிம்ஸின் சந்திரோதயம். அன்ற சூழ்நிலையில் ஒரு முன்னணி பத்திரிகையை முற்றாக எதிர்த்து நடித்தார் எம்ஜிஆர். எம்ஜிஆர் நடித்து காளை மாட்டுடன் மோதும், அதாவது ஜல்லிக்கட்டு காட்சியை முதல் முதலாக தமிழ் சினிமாவில் காட்டிய படம் தாய்க்கு பின் தாரம். எம்ஜிஆர் நடித்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தின் பெருமையை திரைப்படம் மூலம் உலகத்துக்கு தெரிவித்த படம் கிருஷ்ண பஞ்சு தயாரித்த மதுரை வீரன். எம்ஜிஆர் நடித்து புலியுடன் மோதும் சண்டை காட்சியை முதன் முதலாக திரைப்படமாக்கப்பட்டு வெளிவந்த படம் ஆர்ஆர் பிக்சர்ஸ் குலேபகாவலி. எம்ஜிஆர் நடித்து கிராமங்களில் நடக்கும் மாட்டு வண்டி போட்டியை முதன் முதலில் திரைப்படத்தில் காட்டிய படம் ஆர்ஆர் பிக்சர்ஸ் தயாரித்த பெரிய இடத்து பெண். எம்ஜிஆர் நடித்து முதன் முதலாக கிராமத்து காட்சியும் நகரத்து காட்சியும் இணைத்து கதையமைத்த திரைப்படமாக வெளிவந்த படம் ஆர்ஆர் பிக்சர்ஸ் பெரிய இடத்து பெண். எம்ஜிஆர் நடித்து பொம்பாய் நகரில் முழுமையாக படமாக்கப்பட்டு வெளிவந்த படம் ராகவன் புரொடக்ஷன்ஸ் சபாஸ் மாப்பிள்ளை. எம்ஜிஆர் நடித்து ரிக்ஷாவில் அமர்ந்தபடியே சிலம்பு சண்டை போடும் காட்சியை தமிழ் சினிமாவில் முதன் முதலாக எடுக்கப்பட்ட படம் ரிக்ஷாக்காரன். எம்ஜிஆர் படத்தில் தான் நடிகர் முத்துராமன் அறிமுகமானார். படம் அரசிளங்குமரி. எம்ஜிஆர் படத்தில் அறிமுகமான முக்கிய நடிகர் அசோகன். படம் பாக்தாத் திருடன். எம்ஜிஆர் நடித்து அண்ணன் தங்கை பாசத்தை முழுமையாக சினிமாவில் காட்டப்பட்ட படம் முதல் படம் என் தங்கை. எம்ஜிஆர் நடித்த படங்களிலே அதிக நாட்கள் 352 நாட்கள் ஓடிய படமும் என் தங்கை தான். எம்ஜிஆர் நடித்து ஈரான் நாட்டு படவிழா, மாஸ்கோ படவிழா, சர்வதேச படவிழா, கோவா படவிழா என்று பல விழாக்களில் கலந்து கொண்ட முதல் தமிழ் படம் சத்யா மூவிஸின் இதயக்கனி. இந்த படத்தின் 100வது நாள் வெற்றி விழாவுக்கு ஆந்திரா முதல்வர் என்.டி. ராமாராவ் தலைமையில் நடந்தது. அப்போது அவர் சிஎம் ஆகவில்லை. எம்ஜிஆருக்கு பிறகுதான் அவர் அரசியலுக்கே வந்தார். எம்ஜிஆர் நடித்து சென்னை சத்தியம் தேட்டரில் ஓடிய வெள்ளி விழா கொண்டாடிய முதல் படம் இதயக்கனி. எம்ஜிஆர் நடித்து நீரும் நெருப்பும் படத்திற்காக நடந்த ரிசர்வேஷன் கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்காக குதிரைப்படை வரவழைக்கப்பட்டது தமிழ் சினிமாவில் முதல் முறையாக நடந்தது. எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த முதல் சமூக படம் திருடாதே. எம்ஜிஆர் நடித்து தனது தாயாரின் பெயரில் சத்யா ராஜா ஃபிலிம் சார்பில் தயாரித்த சகோதரர் எம்ஜி சக்கரபாணியை இயக்குநராக பணியாற்ற வைத்த படம் அரச கட்டளை. எம்ஜிஆர் நடித்து பொங்கல் திருநாளன்று வெளிவந்த வெற்றி படங்கள் அலிபாபா 40 திருடர்கள், சக்கரவர்த்தி திருமகள், அரசிளங்குமரி, ராணி சம்யுக்தா, பணத்தோட்டம், வேட்டைக்காரன், எங்க வீட்டு பிள்ளை, அன்பேவா, தாய்க்கு தலைமகன், ரகசிய போலீஸ் 115, மாட்டுக்கார வேலன், மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன், எம்ஜிஆர் நடித்து காட்டில் பின்னணியில் எடுக்கப்பட்ட படங்கள் தாய்ச்சொல்லை தட்டாதே, தாயை காத்த தனையன், வேட்டைக்காரன். எம்ஜிஆர் நடித்து கோவா கடற்கரையில் படமாக்கப்பட்ட படங்கள் நாடோடி மன்னன், ஆயிரத்தில் ஒருவன். கேரளா கடற்கரையில் முழுமையாக படமாக்கப்பட்ட படம் படகோட்டி. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.